Hi hello, welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு காரக்குழம்பு, கேரட் பொரியல், கொஞ்சமாக பூண்டு ஊறுகாய். பூண்டு ஊறுகாய் வந்து கடையில் வாங்கினது தான். இன்றைக்கு நம்ம இந்த சமையல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறவங்களுக்கு என் சேனலில் என்னென்ன வருதுன்னு சொல்ல போகிறேன். என் சேனல் என்னோடய லைஃப் ஸ்டைல் டெய்லி டெய்லி நடக்கிற விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறது தான் என் வேலை. இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டோட என்னோடய சேனலை நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நம்ம வீட்டில் சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வாழைக்காய் போட்ட காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் வெந்தயம், கடுகு, பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயம் போட்டுக்க போகிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற காரக்குழம்பு தான். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கடுத்தது தக்காளி வெட்டிக்க போகிறேன். இந்த காரக்குழம்புக்கு ஏற்கனவே ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கும் போது ஒரு பொடி போட்டிருக்கேன். அந்த பொடியை தான் நம்ம இந்த காரக்குழம்புக்கும் சேர்க்க போகிறோம்.
என்ன பொடின்னு ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, தனியா, கொஞ்சமாக துவரம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். இதை வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பொடியை யூஸ் பண்ணி ஏற்கனவே ஒரு சுண்டக்காய் வத்த குழம்பு நான் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, நல்லாவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பொடியை நான் எல்லா காரக்குழம்புக்கும் யூஸ் பண்ணிப்பேன், வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம். மஞ்சத்தூள் கல்லுப்பு சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவும் வாழைக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் இதை வேக வச்சிட வேண்டியதுதான். எல்லாமே குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது மிளகாத்தூள் தான். கொஞ்சம் காய் நல்லா வதங்கின உடனே நம்ம மிளகாத்தூளும் நம்ம அரைச்சி வச்சுருக்க காரக்குழம்புக்கு தேவையான ஒரு பொடி அதை மட்டும் சேர்த்திட்டா காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். கூடவே நம்ம புளி தண்ணியும் எப்பவும் போல் சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணி சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் இருக்கு இல்லையா, மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்கிறேன். மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இது கூட சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். காரக்குழம்பு நல்லா கொதிச்சிரட்டும். கொதித்து நல்லா வத்தட்டும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ மூடி இப்போ நான் குழம்ப கொதிக்க வைக்க போகிறேன். குழம்பு கொதிச்சிட்டாக்கா நமக்கு காரக்குழம்பு ரெடி.
வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை நம்ம வெளியே போய் வேடிக்கை பார்த்துட்டு வரலாமா? இப்போ வந்து வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. Working mom seethaவுக்கு ஏற்ற மாதிரியே வீட்டை சுற்றி நிறைய சீத்தாப்பழம் மரம் இருக்குது. இந்த சீத்தாப்பழம் மரம் ஃபுல்லாக பூ இருக்குது. ஆனால் வந்து இந்த மழையில் கொட்டிடுமா என்னன்னு தெரியல. பார்த்திங்கன்னா எல்லா இடமும் தண்ணியாக இருக்குது. இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நான் வந்து லீவ் போட்டுட்டேன். அதனால தான் என்னால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியுது. பார்த்திங்கன்னா எல்லா செடியும் ஜாலியாக இருக்குது. மழை பெஞ்சனால தண்ணியே இல்லாத இடம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு இது வீடியோவில் காட்டினா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். இது வந்து வெளியே இருக்க போர் ஒன்று ரிப்பேர் ஆகிருந்துச்சு. அதோட பைப்பெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க நம்ம வீட்டு பக்கத்தில். இந்த பக்கெட்டில் வந்து தண்ணி மாடி தண்ணி ஊற்றிட்டுருக்கு. மாடியோட பாதி தண்ணி வந்து நான் சேஃப்டி பண்ணி மழைநீர் சேகரிப்புக்கு போயிடும். பாதி தண்ணி வந்து வெளியே மோட்டர் ரொம்பனா வந்து நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டில் எப்பயுமே தண்ணி இருக்கும். மாடு குதிரைலாம் கூட இந்த சைடு வரும். அதெல்லாம் நாய் அதெல்லாம் வந்தாக்கா அந்த பக்கெட் தண்ணி வந்து குடிச்சிக்கும். அதனால் எப்போவுமே பக்கெட்டில் அங்கே தண்ணி இருக்கும். இப்போ வந்து வெளியே இங்கே காக்காவுக்கு சாப்பாடு வச்சுருக்கேன். ஒரு காக்காவை கூட காணோம். கொஞ்சம் மழை விட்ட உடனே காக்காலாம் வந்து எப்படியும் இங்கே சாப்பிடும். நான் வந்து இப்போ சீலிங்க்கு கீழே வச்சுருக்கேன். ஏன்னா மழையில் நனைஞ்சிடும்னு எப்பவும் வந்து இந்த பக்கம்தான் வைப்பேன். இப்போ வந்து காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வெளியே வேடிக்கையும் பார்த்து முடிஞ்சாச்சு. காரக்குழம்பு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து தினம் தினம் நடக்கிற விஷயத்த 1 2 உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து அடுத்தது வந்து ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது இது அடுத்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். புதுசாக ஆசீர்வாத் நெய் வந்து ட்ரை பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கேன். 1 kg வாங்கியிருக்கேன். இப்போ வந்து கேரட் பொரியல் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கேரட் ஹல்வாவும் போய்கிட்டு இருக்கு. நம்ம காரக்குழம்பு கூடவே கேரட் வந்து ரொம்ப அதிகமானதுனால கேரட் ஹல்வா ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் உங்கள் கூட கேரட் ஹல்வா கூட வந்து சந்திக்கிறேன். கேரட் ஹல்வா ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப வீடியோ பெருசாக போயிடும் அப்படின்றனால இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே கொஞ்சம் வீடியோ போடலாம், அப்போ வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் சமைச்சதை நானே சாப்பிட போகிறேன். கத்திரிக்காய் கார குழம்பு. மழை செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. ஓகே, கொஞ்சம் உப்பு பத்தலை. ஓகே, கல்லுப்பு போடுவேன். அது வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி நிறைய, அதான் நிறைய ஆகிட போது கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.